60 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னா திண்டுக்கல்லேருந்து 13 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் விவசாய பூமிங்க. இந்த பூமியில் தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 800 அடி வருமுங்க. இந்த பூமியில் விவசாயம் எதுவும் பண்ணலைங்க, எம்டியாக தாங்க இருக்குது. மொத்தம் 60 ஏக்கருங்க. 60 ஏக்கரில் பிரித்தும் வாங்கிக்கலாங்க. ஒரு 30 ஏக்கர் வேணும்னாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த பூமியில் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 21 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. குறைத்து பேசிக்கலாங்க. இந்த பூமியை பொறுத்தவரையில் மண்ணும் சரிங்க, தண்ணியும் சரிங்க, நல்லா இருக்குங்க. தேக்கு மரம் பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கர் தேக்கு மரம் வச்சுருக்காங்க. மீதி பூரா எம்டியாக தாங்க இருக்குது. இந்த பூமி திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு 13 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை பற்றி தகவல் எதுவும் வேணும்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.